திமுகவின் ஹிந்தி எதிர்ப்பு நாடகம் ரோட்டில் வைத்து மொத்தமாக போட்டுடைத்த சாமானி. தற்போது திமுக மும்மொழி கொள்கையில் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் என்று ஒரு நாடகத்தை தமிழக மக்களிடையே நடத்தி வருகிறது. அதிலும் குறிப்பாக ரயில் நிலையங்கள், அலுவலகங்களில் எங்கெல்லாம் ஹிந்தி எழுத்துக்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் அழித்து பெரும் நாடகத்தை போட்டுக் கொண்டிருக்கிறது. திமுகவின் மொத்த நாடகத்தையும் அம்பலப்படுத்தும் விதமாக சாமானியர் ஒருவர் பேசிய பேச்சு தற்போது திமுகவை கதிகலங்க வைத்திருக்கிறது. நிருபர் ஒருவர் திமுக ஹிந்தி எதிர்ப்பு என்ற நோக்கத்தில் அனைத்து ஹிந்தி எழுத்துக்களையும் அழித்து வருகிறதே, அது குறித்து உங்கள் கருத்து என்ன என கேட்க, அந்த நபரோ இது எல்லாம் சுத்தமா பிடிக்கல, மும்மொழி கொள்கை வேண்டாம் என்றால் அதற்கு இப்படியெல்லாமா செய்வது, ஹிந்தி மொழி தெரிந்தவர்கள் வருவார்கள், அவர்கள் பார்த்தால் எந்த ஊர் என்று எப்படி தெரிந்து கொள்வார்கள், திமுக என்னென்னமோ வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்தது, ஆனால் எதையும் இன்று வரைக்கும் சரியாக செய்யவில்லை. ஏன் ஆட்சிக்கு வந்தால் விவசாய கடனை தள்ளுபடி செய்வேன் என்று சொன்னார்கள், நீட்டை ரத்து செய்வேன் என்று கூட சொன்னார்கள், ஆனால் இன்று வரை அதை செய்திருக்கிறார்களா என்று அவர் பேசிய பேச்சு பெரும் தாக்கத்தையே தமிழக மக்களிடையே ஏற்படுத்தி இருக்கிறது. அதிலும் அவர் கடைசியாக பேசியதுதான் அனைத்து மக்களையும் ஒரு நிமிடம் யோசிக்க வைத்திருக்கிறது.
அது தவறியாது. ரெண்டாவது வந்து இந்தி வேணாங்கிறாங்க, ரைட்டு. நீ வந்து நீ ஒரு அண்ணா சொன்னது 67 சொன்னாரு, இந்தி வேணாம், ரெண்டு மொழி கொள்கை தான் அப்படின்னு சொன்னாரு, தமிழும் ஆங்கிலமும் இருக்குன்னு சொன்னாரு, அது ரைட்டு, அதை வரவேற்கிறேன். ரெண்டாவது வந்து ஏர்போர்ட்லயோ மற்றபடி ரயில்வே ஸ்டேஷன்லயோ அதை அழிக்கிறது தப்பு. அது நாலு பக்கம் கூடுற இடம், கூடுற இடம். இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும், அது நிருபருக்கு போக்குவரத்து எல்லாமே தெரியும். நாலு பேர் கூடுற இடம், அது இந்தியா அழிச்சுட்டா அது உங்களுக்கு எப்படி தெரியும்? போக்குவரத்து எப்படி போவாங்க வருவாங்க? அது தப்பு. நீ மற்றபடி நீ அந்த கொள்கையை நீ கொண்டு வா. இந்தி வேணாங்கிறியா, ரைட்டு, நம்ம ஒத்துக்குவோம், நான் வேணான்னு சொல்ல. இப்ப நீங்க சொல்ற மாதிரி பணக்காரவங்க வந்து அது படிக்க வைக்கிறாங்க. நான் எங்களை மாதிரி ஆளுங்க என்ன பண்றது? நார்மலா சாதாரண கூலி வேலை செய்யறவன் போறோம் வரோம் என்ன பண்றது சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. நான் கேட்கறேன், நீங்களும் சொல்லுங்க, பேப்பர் நிருபர் நீங்க சொல்லுங்க. அது வந்து அது ஆபத்து, அது ஆபத்து, இதுதான் உண்மை. இந்தி அழிக்காதவங்க எதுக்கு அப்புறம் இப்ப இன்னைக்கு வந்து இந்தியா எதுக்குறாங்க? ராஜ்நாத் சிங் வந்திருக்காரு, கவர்னர் போய் கலந்துக்கிறாரு, போறாரு வராரு. அன்னைக்கு அவங்களுக்கு ஒரு கொள்கை, நமக்கு ஒரு கொள்கையா? யோசனை பண்ணி நீங்களே சொல்லுங்க. அவங்க ராஜ்நாத் சிங் வராரு, மத்திய மந்திரி வராரு, அப்புறம் கவர்னரும் கலந்துக்கிறாரு, ரவி கலந்துக்கிறாரு. ரெண்டாவது வந்து இன்னும் நம்ம மீன்வளத்துறை அமைச்சர் இருக்காரு பாரு, யாரு அந்த எல் முருகன் அவரும் கலந்துக்கிறாரு. அப்படின்னா அது என்ன நம்ம சந்தேகப்படுற மாதிரி தானே இருக்கு. உங்களுக்கு வேணும்னா கூட்டிக்கிறீங்க, வேணும்னா ஒதுக்கிறீங்க, அப்புறம் டக்குன்னு இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்படிங்கிறீங்க. இது சரியில்லை. ஆமா, எது எது எங்கெங்க இருக்கணுமோ அது அங்கங்க இருக்கணும். நீ எதுக்குறியா ரைட்டு. நீ ஆரம்பத்துல இருந்து அண்ணா சொன்னது மாதிரி தமிழ் ஆங்கிலம் இதை நான் வரவேற்கிறேன். மற்றபடி வந்து ரயில்வேலயோ ஏர்போர்ட்லயோ மத்திய அரசாங்க அலுவலகத்திலயோ அது அழிக்கிறது ரொம்ப தப்பு. இங்க இந்தி இருக்கு, அப்பா இந்த நோட்டு எனக்கு வேணாம்னு சொல்லிவிடுவாங்களா? சொல்லுங்க. இந்த 500 ரூபா நோட்டு இருக்கு, 100 ரூபா நோட்டு, 200 ரூபா நோட்டு இருக்கு, அதெல்லாம் இந்தி வேணாம் அப்பா, இந்தி வேணாம்ப்பா நீங்க எடுத்துங்கன்னு சொல்லுவாங்களா? சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அது அவங்கவுங்க எடுத்துக்கிறாங்க, போறாங்க வராங்க. இதுதான் உண்மை. அவங்களே பாராளுமன்றம் எதுக்குறாங்க. அவங்க அந்த ஆளு இந்தி ஒரு ஆள் பேசினாப்புல, தர்மேந்திர பிரசாத் இன்னும் பேசினார் பாருங்க. அவரு இவரு kanimozhi என்ன பண்ணாங்க, kanimozhi அப்புறம் திமுக காரவங்க எல்லாம் எதிர்த்தாங்க, போனாங்க வந்தாங்க. அது ஒரு லாஸ்ட்ல ஒரு விவசாய பிரச்சனையை வந்து நீ பேச மாட்டாங்கிறீங்களா? நீங்க அடிச்சுக்கிறீங்க, போறீங்க வரீங்க, விவசாயம் எவ்வளவு கஷ்டப்படுறான் எல்லாமே தெரியுது, ஊர் உலகத்துக்கே தெரியுது. ஏன் ஒரு 10 வருஷமாவே நான் ஒதுக்குறேன் ஒதுக்குறேன்னு சொன்னாப்ல, இந்த கவர்மெண்ட் நான் வந்த உடனே நான் நீட்டு விளக்குறேன் போறேன் வரேன் அப்படிங்கிறாங்க. ஒண்ணு அது விளக்கல. ரெண்டாவது வந்து இந்த விவசாய கடன்லாம் தள்ளுபடி பண்றேன் போறேன் வரேன்னு சொன்னாங்க. அதுவுமே அந்த பேச்சையும் ஒரு பேச்சையும் எடுக்கல. ஆனா ஒருத்தர் மட்டும் எடுத்தாரு, திமுக காரர் ஒருத்தர் எடுத்தாரு, அவங்க ஆஃப் பண்ணிட்டாங்க. தெற்க ராமலிங்கமே என்னமோ தெரியல, ஒரு ஆளு உங்களுக்கு நல்லா தெரியும், ராமலிங்கம் பேசினாப்ல விவசாய கடன் தள்ளுபடி பண்ணணும் போகணும் வரணும் அப்படின்னு சொன்னாப்ல. அது யாருமே ஆதரவும் தெரிவிக்கல, எதிர்ப்பும் தெரிவிக்கல. அப்படியே அவரை ஓரம் கட்டிட்டாப்ல. அவரும் திமுக காரர் தான், ராமலிங்கம் ஒரு தெற்க நீ எல்லா பேப்பர்லயும் வந்தது. அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சாதானே உங்களுக்கு வந்து அங்க இது பண்ணுவாங்க, ஆதரவு இருக்கும். ஏதாவது எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்கிறாங்க ஐயா. இவங்க ஹிந்தி வேணாம் போகணும் வரணும் அப்படிங்கிறாங்க ஐயா ஒரு பக்கம். ரெண்டாவது வந்து விவசாயிங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் உண்டா? நீங்க 10 வருஷமா அதான் சொன்னீங்க, முன்னாடியும் அதான் சொன்னீங்க, இப்பயும் எம்எல்ஏ எலெக்ஷன்லயும் நாங்க வந்து நான் விவசாய கடன் தள்ளுபடி பண்றேன் போறேன் வரேன்னு சொன்னாங்க. அது முடிஞ்சு போச்சு. இப்ப எம்பி எலெக்ஷன்ல நம்பி ஓட்டு போட்டோம், அதை பத்தி உங்களுக்கு ஒரு வார்த்தை உண்டா? ஒரு பேசுறீங்களா, போறீங்களா, வரீங்களா? ஒண்ணுமே இல்லை. அது என்ன கொடுமை வைக்கிறாங்க ஐயா. அது படிக்க வைக்கிறாங்க. என்ன மாதிரி ஆளுங்க, சாதாரண ஆளுங்கெல்லாம் படிக்க வைக்க இயலாது, அந்த அளவுக்கு பணம் வசதி இல்ல அவங்களுக்கு. அது அரசியல், இன்னைக்கு ஒண்ணு பேசுறாங்க, நாளைக்கு ஒண்ணு பேசுறாங்க, அது நம்மளால பேச முடியாதுல்ல, ஏழை வர்க்கத்துல பேச முடியாது. படிக்க வைக்கலாங்கிறாங்க, ஆனா இங்க கொண்டு வரலையே, கொண்டு வரலையாச்சா, இந்திய கொண்டு வரலையாச்சா? நீங்க சொல்ற மாதிரி அவங்க ஹிந்தி போக்குவரத்து அவங்க கொண்டு வராங்க, படிக்க வைக்கிறாங்க, போறாங்க வராங்க. ஆனா எங்களை மாதிரி குழந்தைங்க, எங்க குழந்தைங்க வந்து ஹிந்தி கத்துக்க முடியாது. அந்த அளவுக்கு பொருளாதார வசதி இல்லை, அவங்க ஏத்துக்க மாட்டாங்கிறாங்க. என்ன பண்றது சொல்லுங்க பாக்கலாம். நீ அண்ணா சொன்னது மாதிரி நீ கொண்டு வா, அதை பத்தி ஒண்ணும் இல்ல. சாதாரண மக்களையும் கொஞ்சம் அனுசரிச்சு ஓட்டணும்ல. இந்த நீங்க சொல்ற மாதிரி அந்த விவசாய கடன் போக்குவரத்து இதுவும் தள்ளுபடி பண்ணணும்ல, இதுவும் தள்ளுபடி பண்ண மாட்டாங்கிறாங்க. இது ஒரு கோரிக்கை என்னன்னு சொன்னாங்க, இந்த விவசாய கடனை கொஞ்சம் தள்ளுபடி பண்ணாங்க கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.